நம்ம வேண்டுதல் நிறைவேற்ற திருப்பதி பெருமாளை போய் பார்ப்போங்க. நம்ம வந்து இந்த நார்மல் நாள்ல பார்த்தீங்கன்னா, எப்பவுமே கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குங்க. அதுவும் இல்லாம பார்த்தீங்கன்னா, இந்த வைகுண்ட ஏகாதசியில் பார்த்தீங்கன்னா, கூட்டம் வந்து ரொம்ப கட்டுக்கடங்காத கூட்டமா இருக்குங்க. நான் வந்து உங்களுக்கு சிம்பிளா ஒரு வழி சொல்றேங்க. அதாவது மேல் திருப்பதியில வந்து நம்ம சாமி பார்க்குறதுக்கு கீழ் திருப்பதியில பார்த்தீங்கன்னா, கீழ் திருப்பதியில 8 இடத்துல வந்து அந்த வைகுண்ட துவாரதர்சன் டிக்கெட் வந்து குடுக்குறாங்க. அது 8 இடத்துல குடுக்குறாங்க. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா, 25,000 டிக்கெட் குடுப்பாங்க. 2,50,000 டிக்கெட் வந்து டோட்டலா குடுப்பாங்க. முதல்ல வரவங்களுக்கு முன்னுரிமை சொல்லி போட்டு, நீங்க டெய்லியும் இந்த டிக்கெட் குடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த டிக்கெட் வாங்குனா மட்டும் தான் நீங்க வைகுண்ட துவார தரிசனம் உள்ள போய் நம்ம பெருமாள வந்து தரிசனம் பண்ண முடியுங்க. நம்ம டிக்கெட் வாங்காம போனோம்னா, நம்ம வந்து கோயிலுக்குள்ள வந்து சாமி பார்க்க அலோவ் பண்ண மாட்டாங்க. இதான் வந்து திருப்பதி தேவஸ்தானத்தோடைய ரூல்ஸ் போட்டிருக்காங்க. அதேமாரி பார்த்தீங்கன்னா, நீங்க டிக்கெட் வாங்குனா மட்டும் தான் மேல் திருப்பதியில போயிட்டு நீங்க ரூம் எடுக்க முடியுங்க. அதை நான் உதாரணத்துக்கு சொல்றேங்க. நீங்க வந்து 12ஆம் தேதி ஜனவரி 12ஆம் தேதி நீங்க டிக்கெட்டு தரிசன டிக்கெட் வாங்கிறீங்க. அதுக்கு நாள் ஒரு நாளுக்கு முன்னால் மட்டும் தான் நீங்க 12ஆம் தேதி வாங்கினீங்கன்னா, 11ஆம் தேதி மட்டும் தான் ரூம் வந்து எடுக்க அலோவ் பண்ணுவாங்க. நீங்க தரிசனம் பார்த்துட்டு வந்து ரூம் எடுக்க அலோவ் பண்ண மாட்டாங்க. நீங்க திருப்பதிக்கு போற மாரி இருந்தீங்கன்னா, நீங்க கீழ் திருப்பதியில போய் 8 இடத்துல வந்து துவார தரிசனம் டிக்கெட் வாங்கிட்டு, நீங்க மேல் திருப்பதியில போய் சாமி தரிசனம் பாருங்க. உங்களுக்கு கீழ் திருப்பதியில பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஜனவரி வந்து 10ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு வந்து ஜனவரி 19ஆம் வரைக்கும் 10 நாள் வந்து நம்ம வைகுண்ட துவார தரிசனம் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. வைகுண்ட ஏகாதசிக்கு வந்து சொர்க்கவாசல் ஓப்பன் பண்ணுவாங்க. நீங்க வந்து ஜனவரி 9ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு காலையிலேருந்து டிக்கெட் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. நீங்க 9ஆம் தேதிக்கு லைன் நின்னீங்கன்னா, நைட்டே அங்க போனீங்கன்னா நம்ம டிக்கெட் வாங்கிடலாங்க. நண்பர்களே, நான் என்ன சொல்றேன்னா, நீங்க அதாவது கீழ் திருப்பதியில வந்து துவார தரிசனம் டிக்கெட்டு வாங்கிட்டு நம்ம மேல் திருப்பதி போனோம்னா, அந்த டைமுக்கு அந்த இது கொடுப்பாங்க. அந்த 1 மணி நேரத்துலயும் சாமி பார்த்துட்டு நம்ம சீக்கிரம் வந்துடலாங்க. நீங்க டிக்கெட் வாங்கினா மட்டும்தான் மேல் திருப்பதியில போய் நம்ம சாமி பார்க்க முடியுங்க. அதே மாதிரி டிக்கெட் இருந்தா மட்டும்தான் வந்து மேல் திருப்பதியில போய் நம்ம ரூம் எடுக்க முடியும். இதுதான் வந்து திருப்பதி தேவஸ்தானுடைய ரூல்ஸுங்க. நண்பர்களே, நீங்க வந்து சிரமப்படாம டிக்கெட் வாங்கிட்டு மேல் திருப்பதி பெருமாள் தரிசனம் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.